அவர் ஒரு தொழிலதிபர். தனது நிறுவனத்திலே வேலை இருந்தது. அந்த வேலைகளை செய்வதற்கு 2 பேரை அழைத்து, காலை 9 மணிக்கு எனது நிறுவனத்திற்கு நீங்கள் வேலைக்கு செல்லுங்கள், நான் உங்களுக்கு மாலை 5 மணி வரை வேலை கொடுத்து 1000 ரூபாய் சம்பளம் தருகிறேன் என்று சொன்னார் அந்த முதலாளி. அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு வேலைக்கு சென்றனர். நிறுவனத்திலே சென்று பார்க்கின்றார், வேலை இன்னும் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலரை இன்னும் அழைப்போம் என்று சொல்லி பகல் 12 மணிக்கு தெருவோரம் சென்று அங்கே ஒருவனை கண்டு, நீ வேலைக்கு செல், சாயந்தரம் 5 மணிக்கு உனக்கு நியாயமான கூலி தரப்படும் என்று சொல்லுகிறார். மாலை 2 மணி அளவில் நிறுவனத்திலே செல்கிறார். இன்னும் வேலை நிறைவடையவில்லை. இன்னும் ஒரு ஆள் தேவை என்று அறிந்து வீதிக்கு செல்கிறார். 2:30 மணி அளவில் ஒருவனை அழைத்து, நீ எனது நிறுவனத்துக்கு செல், மாலை 5 மணி வரை உனக்கு வேலை, உனக்கு நியாயமான கூலி தருகிறேன் என்று சொல்லுகிறார். 9 மணிக்கு அழைக்கப்பட்டவர்களும் வேலை செய்கிறார்கள், மதிய நேரத்தில் சென்றவர்களும் வேலை செய்கிறார்கள், மாலை 2:30 மணிக்கு சென்றவனும் வேலை செய்கிறான். மாலை மணி 5 ஆகிறது. அனைவருக்கும் கூலி கொடுப்பதற்காக நிறுவனத்தின் முதலாளி அழைக்கிறார். முதலிலே 2:30 மணிக்கு சென்றவனை அழைத்து அவனுக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்றார். இரண்டாவதாக 12 மணி அளவில் சென்ற மனிதனை அழைத்து அவனுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கின்றார். காலை 9 மணிக்கு வந்த இருவரும் யோசிக்கிறார்கள், 2 மணிக்கு வந்து சீக்கிரத்தில் வேலை முடித்தவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்றார், நாம் காலையிலிருந்து வேலை செய்கின்றோம், நமக்கு அதிகம் தருவார் என்ற எண்ணத்தோடு வருகின்றனர். ஆனால் அந்த முதலாளி அவர்களுக்கும் 1000 ரூபாயே கொடுக்கின்றார். 2 மணி நேரம் வேலை செய்தவர்களுக்கும் 1000 ரூபாய், 8 மணி நேரமாக வேலை செய்தவர்களுக்கு 1000 ரூபாய். இது நியாயமா? இந்த முதலாளி செய்தது தவறு என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் காலையில் 9 மணிக்கு வந்தவர்களிடம் அவர் பேசிய கூலி 1000 ரூபாய், அதை சரியாக கொடுத்தார். மாலை 2 மணிக்கோ அல்லது 1 மணிக்கோ 12 மணிக்கோ வருபவர்களுக்கு கூலி கொடுப்பது முதலாளியோட தனிப்பட்ட விருப்பம். அவர் 1000 ரூபாய் கொடுப்பார், 2000 ரூபாய் கொடுப்பார், அவர் விரும்பியபடி கொடுக்கலாம். காலையில் 9 மணி முதல் 5 மணி வரை 1000 ரூபாய்க்கு வேலை செய்ய அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அவர்களை அதை வாங்கி கொண்டு செல்வதுதான்.
முதலாளியின் விருப்பம். பாருங்கள், இதே இடத்தில் காலையில் சென்ற இருவரும் கணவன் மனைவி, மதியானம் சென்றது அவருடைய மகன், 2 மணிக்கு சென்றது அவருடைய மகள் என்றால் இந்த காலையில் சென்றவர்களுக்கு கோபம் வராது, பொறாமை வராது. ஏனென்றால் அந்த காசு தன் வீட்டிற்கு வருகிறது. பாருங்கள், இதுதான் மாயமற்ற அன்பு என்பதை சொல்கிறது. உன்னை போல் பிறனை நேசி. அடுத்தவர்கள் அதிகமாக வாங்கினால் நாம் பொறாமைப்படுகிறோம், நமக்கே அது வருவதென்றால் சந்தோஷப்படுகிறோம். இதில் என்ன நியாயம்? முதலாளி செய்தது சரிதான். உன்னை போல் பிறனையும் நேசி என்ற உயர்ந்த தத்துவத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். நாமும் நம்மை எப்படி நேசிக்கின்றோமோ, நம் குடும்பத்தை எப்படி நேசிக்கின்றோமோ, அதுபோல பிறரையும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் நேசிப்போம். வணக்கம்.